வணக்கம் நண்பர்களே! நம்ம JK JOBSல பார்த்தீங்கன்னா, தினசரி இலவச வேலைவாய்ப்புகள தொடர்ந்து பதிவிட்டுன்னு வந்துன்னு இருக்கோம். என்னைக்கு என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னையில ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில அமைஞ்சிருக்கக்கூடிய, அதாவது இருங்காட்டுக்கோட்டை பகுதியில அமைஞ்சிருக்கக்கூடிய கார் உதிரி பாகங்கள் தயாரிக்கக்கூடிய நிறுவனத்தில வேலைவாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத குடுத்துருக்காங்க. அதற்கான முழு விவரத்தையும் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சம்பளத்த பொறுத்தவரைக்கும் ரூ. 18,200 வரைக்கும் நமக்கு சம்பளமாக இருக்கும் அப்படின்றத குடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான கல்வி தகுதிகள் என்னென்ன, சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்ற முழு விவரத்தையும் இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். வீடியோவ தொடர்ந்து பாருங்க. இது ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். இதுவரைக்கும் நம்ம சேனல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. மறக்காம ஜாயின் பண்ணிக்கங்க. இந்த வேலைக்கான ஜெண்டர பொறுத்தவரைக்கும் ஆண்கள் மட்டும் தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத குடுத்துருக்காங்க. என்ன வயதுடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, குறைந்தபட்சமா 18 வயதிலிருந்து அதிகபட்சமாக 30 வயது வரை உடைய ஆண்கள் இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம். என்ன படிச்சவங்கலாம் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI, diploma, BE and any degree வரைக்கும் படிச்சவங்க இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஃப்ரெஷர்ல இருந்து அதிகபட்சமாக 2 வருடம் வரைக்கும் அனுபவம் உள்ளவர்கள் வரை இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம் அப்படின்றத குடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ரூ. 18,200 நமக்கான மாத சம்பளமாக இருக்கும் அப்படின்றத குடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில என்னென்ன சலுகைகள்லாம் நமக்கு இருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்கள்ல 2 முறை நமக்கான உணவு இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படும் அப்படின்றத குடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம, தங்குவதற்கான இடத்துக்கு இவங்க சப்போர்ட் பண்றதா சொல்லியிருக்காங்க. அதற்கான ரெண்ட் பார்த்தீங்கன்னா 2000 நம்ம பே பண்ற மாரி இருக்கும் அப்படின்றதையும் தெளிவாக குடுத்துருக்காங்க. ஷிஃப்ட் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இந்த நிறுவனத்தில டியூட்டி ஹவர்ஸ பொறுத்தவரைக்கும் 12 மணி நேரம் நமக்கு வேலை நேரமாக இருக்கும் அப்படின்றத குடுத்துருக்காங்க. ஷிஃப்ட்ட பொறுத்தவரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான் அப்படின்றதையும் தெளிவாக குடுத்துருக்காங்க. நமக்கான வேலையிடம் எங்க இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னையில ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில இருக்கக்கூடிய இருங்காட்டுக்கோட்டை அப்படின்ற லொகேஷன்ல நமக்கு வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத இந்த நிறுவனத்திலிருந்து குடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நாம எப்படி முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் டிஸ்ப்ளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த வேலைவாய்ப்பு பற்றிய ஏதேனும் சந்தேகம் இருக்கும் பட்சத்தில அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அவங்க குடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே உங்களுக்கு உண்மையாவும், சூட்டபிளாவும் இருந்துச்சுன்னா, இந்த வேலைவாய்ப்ப நீங்க பயன்படுத்திக்கங்க. இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு உண்மையா இருக்கும் பட்சத்தில உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா அவர்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you friends.